அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து மீன் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க, இந்த பாருங்க, எங்கள் மீன்காரு தெரு வாசலில் எடுத்து வந்தார். இது கவலை மீனா, இது வலை மீனா. வாங்க எப்படி குழம்பு வச்சு வறுக்கலான்னு பார்ப்போம். அவரே வெட்டி கொடுத்துட்டு போயிட்டார். நம்ம வந்து இதில் கல் உப்பை போட்டு நல்லா உறைஞ்சி அலசி எடுத்துகிட்டு வந்துடுவோம். உப்பு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா உரசி க அலசிட்டு வந்தாச்சு. வாங்க எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம். ஒரு எலுமிச்சம்பழ சைஸு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதை கரைச்சி குழம்பு இது பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கிறோம். இது நம்ம குழம்பு மிளகாத்தூள் தான். பாருங்கள், நமக்கு எவ்வளோ தேவை, காரம் எவ்வளோ தேவை என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்சது மீன் குழம்புக்கெலாம் சூப்பராக இருக்கும். சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். மீன் குழம்புக்கு வெந்தயம் தான், அதனால் வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ வந்து வெ வெந்தயம் வந்து நல்லா செவக்க இதுவாயிட்டு, அதனால் இதில் வந்து நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். ரெண்டு வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயத்தை. நீங்கள் சின்ன வெங்காயம் வேணாலும் போட்டுக்கோங்க, மீன் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். ரெண்டு தக்காளியை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பாதி வதங்கல் வதங்கினா மீன் குழம்புக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி பாதிக்கு பாதியெல்லாம் வதங்கிடுச்சு. நம்ம கரைச்சி வச்ச குழம்பு ஊற்றிக்கலாம். புளி புளி மிளகாத்தூள் உப்பு போட்டிருக்கோம். கரை கரைச்ச கரைவில் இதெல்லாம் குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு கொதி நல்லா கொதிச்சோன்னா மீனையும் மாங்காவையும் போட்டுக்கலாம். நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க மாங்காவை போட்டுக்கலாம். அது மாதிரி எடுத்து வச்சுருக்க அல அலசிட்டு எடுத்து வச்சுருக்க மீனை போட்டுக்கலாம். குழம்பு அடிக்கடி கரண்டி போட்டு கிண்ட விடாது, மீனெல்லாம் உடஞ்சிரும். அதனால் நல்லா கொதித்து வெந்து வரட்டும்.
இந்தாப்பா சார்ஜர் போடு.
மீன் குழம்பு வைக்கிறதுக்கு இந்த பாருங்க நாலு வெ ஒரு வெங்காயம், இப்போ பெருஞ்சீரகம் கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். இதை அரைச்சிக்கலாம். இப்போ குழம்புல வந்து நம்ம வந்து அரைச்சி வச்ச வெங்காயமும் பெருஞ்சீரகத்தையும் ஒன்றும் ரெண்டுமா உடச்சி வச்சுருக்க இதை போடலாம். நல்லா வாசமாக இருக்கும். நீங்களும் வச்சு பாருங்கள். மீன் குழம்பு செம்ம வாசமாக இருக்கும். பெருஞ்சீரகமும் வெங்காயமும் உடச்சி ஊற்றினா. நம்ம வீட்டு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீ நீங்களும் இப்படி தான் வைப்பீங்களா, இல்லை வந்து இதில் வேறு எதுவும் மாற்றமாக என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.